எல்லாரும் இதை பார்த்ததும் ஃபஸ்ட்டு பணியாரம் நினச்சிருப்பீங்க. ஆனால் இது பணியாரம் இல்லைங்க, இது வேறு ஒரு டிஷ்ஷுங்க. வாங்க எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாரில் தேங்காய் ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க கொர கொரப்பாக. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் ரெண்டு கரண்டி தோசை மாவு, அரிசி மாவு ஒரு கால் கப்பு, தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, செவ்வாழை பழத்தை வந்துட்டு இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துகிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டு அதை எடுத்து அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காவை வந்துட்டு தேங்காயும் ஏலக்காவை வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிருப்பேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் மீடியமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பணியாரக்கல் சூடானதும் நெய்யை ஊற்றிட்டு ஒரு ஒரு ட்ராப்ஸு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதில் அடுப்பை வந்து ஸ்லிம்மாக வச்சுக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிள்ங்க, ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து பெஸ்ட்டு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஹெல்த்தி வெயிட் கெயின் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இது என் பையன் இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன்.